ஐயோ போச்சு போச்சு, யாரோ நம்ம நாடு மேல தாக்குதல் நடத்திட்டா. யாரு? அந்த இந்தியா தானே. இந்தியாவுக்கு இதே வேலையா போச்சுப்பா, எப்ப பார்த்தாலும் நம்ம நாடு மேல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இருங்க இந்தியா ஒரு கை பாக்குறேன். அண்ணே இந்த தடவை இந்தியா இல்லைண்ணே, ஈரான் நம்ம நாடு மேல தாக்குதல் நடத்திட்டாங்க. இப்படி வந்து பாகிஸ்தான் புலம்புற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஈரான் வந்து பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வந்து ஈரான் மேல செம்ம கோபத்துல வந்து இருக்காங்கங்க. நீங்க நடத்தின தாக்குதல்னால எங்க நாட்டு ரெண்டு குழந்தைங்களோட உயிர் வந்து அநியாயமா போயிருச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். இதுக்கான விளைவுகளை நீங்க கூடிய சீக்கிரம் வந்து சந்திப்பீங்க. எங்க நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க, நாங்க வந்து இனிமேல் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மிகப்பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஈரான் வந்து யாரை குறி வச்சு இந்த தாக்குதல் வந்து நடத்துனாங்கன்னா, பாகிஸ்தான்ல உள்ள ஜெய்ஷல் அதல் அந்த ஒரு பயங்கரவாத அமைப்பு மேலதான் இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இவங்க வந்து எங்க இருந்தாங்கன்னா பாகிஸ்தான் ஈரான் எல்லைக்கு நடுவுல உள்ள பலூச்சிஸ்தான்ல மாகாணத்துலதான் வந்து இவங்க வந்து இருந்திருக்காங்க. அதனாலதான் இவங்களை குறி வச்சு மிகப்பெரிய தாக்குதலை வந்து ஈரான் வந்து நடத்திருக்காங்க. ஏன்பா ஈரான் வந்து இவங்க மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த ஜெய்சல் அடல் குரூப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளாவே ஈரானுக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பண்ணிருக்காங்க. இவங்களோட மிகப்பெரிய கோரிக்கை வந்து என்னன்னா, ஈரான் வந்து சிரியா மேல பல நாடுகள் மேல தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, சோ இந்த விஷயத்துல இருந்து ஈரான் வந்து பின்வாங்கணும், இல்லைன்னா நாங்க ஈரானை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஈரான் ராணுவத்து மேலலாம் நிறைய தடவை வந்து தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணிருக்காங்க. இதனால ஈரானும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாத அமைப்பு மேல நிறைய தடவை வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. சோ அந்த மாதிரிதான் இந்த தடவையும் இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இப்ப இதுல இருக்கிறதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் மேல ஈரான் தாக்குதல் நடத்தினதுக்கான காரணமே இந்தியா தான் சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஊடகங்கள் ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல என்ன காரணம் வந்து சொல்றாங்கன்னா, இப்பதானே நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஈரானுக்கு வந்து பயணம் போனாரு, அதுல இருந்து ஈரான் எடுக்கிற நடவடிக்கை எல்லாமே வந்து வேற மாதிரி வந்து இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பாகிஸ்தான் மேலே வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஜெய்சங்கர் அவர்கள் போய் வந்து ஈரானுக்கு கிரீன் சிக்னல் வந்து கொடுத்திருக்காரு. நீ தாக்குதல் நடத்துப்பா நான் பாத்துக்கிறேன், பாகிஸ்தான் மேல முதல் தாக்குதல் நடத்துன்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் தான்ப்பா வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் வந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க, பாத்தீங்களா இந்தியாவுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஊடகங்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து காமெடியா வந்திருக்கு. ஏன்னா இந்த ஜெய்சல் அடல் குரூப்புக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. இவங்களுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள்னாலதான் ஈரான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் மேல வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது இதுக்கு இந்தியா காரணம் சொல்றாங்க பாத்தீங்களா. இதை பார்க்கும் போதுதான் வந்து செம காமெடியா வந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்துல வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு சூப்பரான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப ஈரான் வந்து இந்த மாதிரி பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா இதுக்கு காரணம் வந்து செல்ஃப் டிஃபென்ஸா கூட வந்திருக்கலாம். ஏன்னா இந்த ஜெய்சல் அதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரவாத அமைப்பு, இவங்க வந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்தாம இருக்கணும்னு கூட ஒரு தற்காப்புக்காண்டி ஈரான் அவங்க மேல தாக்குதல் நடத்திருக்கலாம், அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து நாங்க செல்ஃப் டிஃபென்ஸா தான் வந்து பாக்குறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே பாகிஸ்தானுக்கு பல டென்ஷன் ஆக்கும். என்னப்பா எங்க மேல இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க, இந்த விஷயத்துல எந்த கருத்தும் சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களே, இதை எப்படி ஏத்துக்க முடியும், அப்ப கன்ஃபார்மா இதுக்கு காரணம் இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.